எந்த பணிகளும் தாமதமாக வரணும் சோ தெரிவித்திருக்கிறோம் வரைக்கும் அனைத்து பகுதிகளிலுமே வந்து சிறப்பாக பணியில வந்து எல்லாருமே ஈடுபட்டு வராங்க இப்போ நம்ம சென்னையில மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவடைந்து விட்டதா பார்க்கலாமா இல்ல எங்க முடியல அந்த இடத்துல மழைநீர் தேங்க வாய்ப்பு இருக்கா இல்ல சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் அனைத்து பகுதிகளுமே வந்து பணிகள் நிறைவேறப்பட்டிருக்கு அதனாலதான் இப்ப வரைக்கும் தண்ணி வந்து எந்த இடத்துல பெருசா நிக்கல இது வரைக்கும் இருந்து எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இந்த மழைக்குமே வந்து இப்ப ஜிபி சாலை கடந்த ஆண்டு எல்லாம் நல்ல தண்ணி இருந்தது சோ வந்து நாங்க ஆய்வுல எடுத்து இந்த ஆண்டு புதிதாக மணி வடிக்கால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அது நிறைவேறப்பட்டிருக்கு இப்ப நல்ல டிஸ்போசலா இருக்குது தண்ணி நிக்காத வந்து பொதுமக்கள் பாதிக்காத இந்த பணிகள் இருக்கு நிறைய இடத்துல இன்னும் ஆக தாமரை வந்து அகற்றப்படல அப்படின்ற மாதிரி நிறைய பகுதிகள் இருக்கு அதெல்லாம் ஆய்வு மேற்கொள்ளப்படுமா அந்த இடத்துல என்ன நடக்குது இல்ல டீசல் டீங் வர சென்னை மாநகராட்சி முழுவதமாக ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வந்து சோமர்

இடங்கள் வந்து கண்டறியப்பட்டு தயார் நிலையில் உள்ளது மக்களுக்கு தேவை என்றால் கண்டிப்பாக சோனல் ஆபிசர் தெரியும் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கும் பில்டிங் ஸ்டெபிலிட்டி இல்லாத இடத்துல மக்கள் இருந்தால் உடனே அவங்களை அப்ரூவப்படுத்தி அவங்க மாநகராட்சி உட்பட்ட கம்யூனிட்டி ஹாலில் தங்குமாறு அறிவித்திருக்கும் அதே போல ஜோன் வாரியாக அனைத்து பகுதிகளுமே வந்து கிச்சன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கும் மக்களுக்கு தேவையான உணவு தேவை இருந்தால் அதுவும் அரேஞ்ச் பண்ணிருக்கும் இரவு இன்று இரவு தேவைப்பட்டாலுமே உணவு வழங்கப்படுவோம் இரவு முழுதலே வந்து மிதமான மழை வந்து நம்ம சென்னை மாநகராட்சி முழுவதுமாக காணப்படுது முக்கியமாக மணலி அம்பத்தூர் அரும்பாக்கம் அதே போல சோழிங்கநல்லூர் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் அதிக கனமழை வந்து பெய்துள்ள காரணம் மழை வந்து இருக்கிறது இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆவரேஜா காலையில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்து பதிவாக இருக்குது மாநகராட்சி முழுவதுமாக அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் வந்து களத்தில் நின்று பணியாற்றுகிறார்கள் நம்ம மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் வந்து நூற்றி பகுதிகள் வந்து ஹண்ட்ரட் எஃபி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது இது வரைக்கும் பெரிதாக தண்ணி தேக்கம் இருக்கிறதா கம்ப்ளைண்ட் எதுவுமே பெரிதாக ஏற்படவில்லை தொடர்ந்து பெய்யக்கூடிய மழையில வந்து இந்த தண்ணி எல்லாமே ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின் மூலியமாகவும் கெனால் பகுதி மூலியமாகவும் இருந்து வெளியேற்ற பணியில் வந்து முற்றிலுமாக மாநகராட்சி சார்பாக ஈடுபட்டு வருகிறோம் அது மட்டுமல்லாத மதிய உணவு வந்து மாநகராட்சி சார்பாக கிட்டத்தட்ட எண்பத்தி மூணாயிரம் பேருக்கு மதிய உணவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது